ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி போய் பார்க்க போகிற மூன்றாவது மற்றும் கடைசி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் மேட்ச்சில் இன்றைக்கி நடைபெறக்கூடிய குஜராத் Titans versus Kolkata night Riders மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுக்குமே ரொம்ப குரூஷியலான, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக இருக்க போகுது. ஏன்னா வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு தகுதி பெற்றிருந்தாலும், முதலிடத்தில் இருந்தாலும், கொல்கத்தாவை பொறுத்தவரை இன்று நடைபெறக்கூடிய ரெண்டு மேட்சுமே வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான மேட்சஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டு மேட்ச்லையும் தொடர்ந்து வெற்றி பெற்றால்தான் அவங்களுக்கான தன்னம்பிக்கை என்பது நீடிக்கும். அதே போல் அணியிலும் நல்ல ஒரு சூழ்நிலை நிலவும். அதே போல் தொடர்ந்து முதலிடத்திலேயே நீடிக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த வெற்றிகள் என்பது அடுத்த ரெண்டு மேட்சிலும் வெற்றி பெறுவது என்பது கொல்கத்தாவுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுவதாக நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அணியுமே வந்து வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான பிளே ஆஃப் சான்ஸ் என்பது இன்னும் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இந்த மேட்ச் வந்து கடைசி வர வரைக்கும் போகணும்னு எதிர்பார்க்கலாம். என்ன இருந்தாலும் கொல்கத்தா வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் அதிகம் வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.